எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல மச்ச சம்ஹார மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கோமுகாசுரன் என்பவன் கடுமையா தவம் புரிஞ்சு சிவபெருமான் கிட்ட இருந்து மூவுலகில் யாராலும் கொல்லப்படக்கூடாது அப்படிங்கிற வரத்தை வாங்கிடுறான். அதன் காரணமா ஆணவமும் அடையிறான். தன்னை வெல்லுபவர்கள் எவரும் இல்லை அப்படிங்கிற மமதையால தேவர்களை தாக்கி துன்புறுத்துறான். தன்னோட தோள் மேல மலைய தூக்கி நிறுத்தி பந்து போல விளையாடுறான். யமனே பயப்படுற மாதிரி அங்கும் இங்கும் அலையிறான். அவனோட ஆற்றல் முன்னாடி தேவர்கள் எல்லாம் அஞ்சி ஓடுறாங்க. இந்திரன் ஆற்றலை இழந்து அந்த கோமுகாசுரனுக்கு பயந்து ஓடி ஒளியிறாரு. தேவலோகத்துல எல்லாரும் அவனுக்கு அடங்கி ஒடுங்கி போனதுனால சத்தியலோகம் போய் பிரம்மனையே எதிர்க்க தொடங்குறான். பிரம்மனோட சிருஷ்டி தொழிலுக்கு காரணமா இருக்கிறது வேதங்கள் தான். வேதங்களோட வழிமுறைப்படிதான் அவர் அந்த தொழிலை சிறப்பா செஞ்சுட்டு வர்றாரு. அந்த வேதங்களை பிரம்மன் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு கடல்ல போய் மறைஞ்சிடுறான். சிருஷ்டி தொழில் ஸ்தம்பித்து போனதுனால பிரம்மதேவன் திருமால் கிட்ட போய் சொல்றாரு. நிலைமையை அறிஞ்ச திருமால் மச்ச அவதாரம் எடுக்கிறாரு. மச்சம் அப்படின்னா மீன். மீன் உருவை கொண்டு திருமால் கடலுக்குள்ள புகுந்து போறாரு. கோமுகாசுரனை கடல் முழுசும் தேடுறாரு. கடைசியில ஒரு வழியா கோமுச கோமுகாசுரனை கொன்று அந்த வேதங்களை எல்லாம் மீண்டும் பிரம்மன் கிட்டையே கொடுத்துடுறாரு திருமால். பிரம்மாவும் முன்பு போல சிருஷ்டி தொழிலை சிறப்பா செய்ய தொடங்குறாரு. பாற்கடலை கடைஞ்சப்ப எப்படி கூர்ம அவதாரம் எடுத்த திருமாலின் ஆவேசம் குறையாம இருந்துச்சோ அதே மாதிரி கோமுகாசுரனை கொன்றதுக்கு அப்புறமும் மீனுருவில் இருந்த திருமால் கடலையே கலக்கத் தொடங்குறாரு. கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாம் கலங்கி தவிக்குது. ஏழு கடலும் சேராகுது. உலகத்து உயிர்களை எல்லாம் அந்த மீன் தன்னோட வாயில போட்டு விழுங்க தொடங்குது. இத பார்த்த தேவர்கள் எல்லாம் மகாதேவா, சர்வேஸ்வரா, மூல பரம்பொருளே அப்படின்னு எம்பெருமான சரணடைஞ்சு நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. கருணை கடலாகிய தாங்கள்தான் இந்த சோதனையிலிருந்து எங்களை விடுவிக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டறிந்த சிவபெருமான் மச்சத்தை அடக்க திருவுள்ளம் கொள்றாரு. சமுத்திரத்தை நோக்கி வலைய வீசுறாரு. அந்த வலையில அந்த மீன் மாட்டுது. மாட்டினதும் அதோட ரெண்டு கண்ணையும் பிடுங்கிடுறார்.
ஆவேசம் கொண்ட அந்த மீன் அதோட கண்களை இழந்ததுனால அதோட வலிமை அடங்கி சாந்த நிலையை அடையுது. மீனின் கண்ணை பிடுங்கி சிவபெருமான் தன்னோட மோதிரத்துல மாட்டிக்கிறார். திருமால் மீன் உருவம் எடுத்தப்போ அம்மீனின் உக்ரம் தணித்த எம்பெருமானின் திருக்கோலத்தை தான் மச்ச சம்ஹாரமூர்த்தி திருக்கோலம்னு சொல்றோம். இந்த உக்ரம் தணித்தல் அப்படிங்கிறது மகாபாரதத்துல குருட்சேத்திர போர்ல நடந்த ஒரு நிகழ்வை உதாரணமா சொல்லலாம். போர்ல பீஷ்மரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் துரோணாச்சாரியாருக்கு சேனாதிபதி பட்டம் கொடுக்கறாங்க. அவரோட தலைமையில கௌரவர்களும் பாண்டவர்களுக்கும் கடுமையா போர் நடக்குது. பாண்டவர்களுக்கு ஒரு கவலை வருது. துரோணாச்சாரியரை வீழ்த்துவது அப்படிங்கிறது லேசான காரியம் இல்லை அப்படின்னு. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு யோசனை சொல்றாரு. துரோணர் அவரோட மகனான அஸ்வத்தாமா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. அஸ்வத்தாமா இறந்து விட்டதா சொன்னா அவர் செயலிழந்து போயிருவாரு. அந்த சமயம் அவரை வீழ்த்திடலாம். ஆனா இத தர்மபுத்திரன் தான் சொல்லணும். ஏன்னா அவர் சொன்னாதான் துரோணாச்சாரியார் இதை நம்புவாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அஸ்வத்தாமா இறந்து விட்டான் அப்படின்னு அவர் காதுல விழுகிற மாதிரி தர்மபுத்திரன் சொல்றான். இத கேட்டதும் துரோணர் ஆயுதங்கள் எல்லாம் போட்டுட்டு செயலிழந்து அப்படியே உட்கார்ந்துடுறாரு. இதுதான் சமயம் அப்படின்னு திரௌபதியின் சகோதரனும் சேனாதிபதியும் சேர்ந்து துரோணர் தலையை வெட்டி சாய்க்கிறாங்க. இத கேள்விப்பட்ட அஸ்வத்தாமா வஞ்சக முறையில வீழ்த்தி அவங்கள கொன்னே தீருவேன் அப்படின்னு ஆவேசத்தோட நாராயண அஸ்திரத்தை ஏவி விடுறான். நாராயண அஸ்திரம் மிகவும் வலிமை வாய்ந்த அஸ்திரம். கடுமையான உக்ரத்தோட பாண்டவர்களை நோக்கி சீறி பாஞ்சி வருது. அத பார்த்ததும் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லாரும் ஆயுதத்தை கீழே போடுங்க, ஆயுதத்தை கீழே போட்டுட்டா அது ஒண்ணும் செய்யாது அப்படின்னு. உடனே எல்லாரும் ஆயுதத்தை வீசி எறிகிறாங்க. ஆனா பீமன் மட்டும் முரட்டு பிடிவாதமா கதைய வீசாம கையில வச்சிருக்கான். உடனே ஸ்ரீகிருஷ்ணர் வலுக்கட்டாயமா அந்த கதைய பிடுங்கி கீழே போட்டுறாரு. அதனால நாராயண அஸ்திரத்தின் உக்ரம் தணிஞ்சிருது. அப்போ மட்டும் அவங்க ஆயுதத்தை கீழே போடாம இருந்திருந்தா பாண்டவர்கள் எல்லாம் அழிஞ்சிருப்பாங்க. துரியோதனன் ஆட்சியை கைப்பற்றியிருப்பான். தர்மம் தோத்து போயிருக்கும், அதர்மம் ஜெயிச்சிருக்கும். அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு தான் ஸ்ரீகிருஷ்ணர் அதோட உக்ரத்தை தணிச்சிருப்பார். இப்படி தர்மத்தை அழிக்கக்கூடிய உக்ரமானது தணிக்க வேண்டிய ஒன்று. இதத்தான் எம்பெருமானும் செஞ்சிருப்பார்.
இறைவனுடைய பார்வையில மனிதரா, தேவரா, கந்தவரா, அசுரரா, படைக்கும் கடவுளா, காக்கும் கடவுளா இப்படி எதுவுமே இல்லை. உலகத்து உயிர்களுக்கு கேடு செய்யறவங்க யாரா இருந்தாலும் கட்டுப்படுத்துவார், இல்லாட்டி அழிச்சிடுவார். இந்த மச்ச சம்ஹார மூர்த்திய காஞ்சியில நம்ம தரிசிக்கலாம். இம்மூர்த்தியை வணங்கினால் சகல செல்வங்களும் பெறுவார்கள், பிணிகள் நீங்கும், வியாபாரம் விருத்தியடையுமாம். இப்போ ஏழாம் திருமுறையில சுந்தரர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். ஆழம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீழம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்மன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. அதாவது நஞ்சினை தான் உண்டு அமுதத்தை தேவர்களுக்கு அளித்தவனும் அனைவரும் வணங்கி துதிக்கின்ற பெருமையை உடையவனும் தன்னை நினைப்பவரது நினைவில் விளங்குபவனும் நீண்ட கூந்தலை உடைய உமை என்னும் நங்கைதான் என்னாலும் துதித்து வழிபடுதலை பெற்றமைக்கும் முதல்வனும் கால காலனும் ஆகிய காஞ்சியிலுள்ள எம்பெருமானை காணுதற்கு அடியேன் கண் பெற்றவாறு வியப்பே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருக்கச்சி ஏகம்பனை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.